அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு பாறை மீன் வாங்கிட்டு வந்தேன். ஆறு மீன் வச்சு இரநூறுபா சொன்னாங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சுட்டு நம்ம ஒரு mitta salna இன்றைக்கி செய்யலாம். புளி போட்டு கா மீன் குழம்பு மாதிரி செய்யாமல் mitta salna மாதிரி நான் செய்யலான்னு இருக்கேன். இதுவே நம்ம சாப்பாட்டில் கலக்கி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் கிரேவியை அதிகமாக தான் வைக்க போகிறேன். அதுக்கு நம்ம கடாயில் ஒரு மூணு நாலு வெங்காயம் நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் நம்ம வதக்கிக்கலாம். இன்னும் ரெண்டு மூணு தக்காளி தேங்காய்லாம் போட்டு அரைக்கணும். அதுக்கப்புறமா இது வதக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். mitta salna நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து புளி போடாமல் செய்கிறது, நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள், அதுக்கப்புறமா தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு, எல்லா மசாலாவும் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து பாறை மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இது மிட்டா சால்னாவும் செய்யலாம், கட்டா சால்னாவும் செய்யலாம், அதுக்கப்புறமா ஃப்ரையும் பண்ணலாம். தேங்காவும் தக்காளியும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். கிரேவி வந்து அதிகமாக வரணும், டேஸ்டியாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா தக்காளிலாம் அப்படியே முழுசு முழுசாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி அரைச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா கொத்தமல்லி தூவிட்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பார்த்தோன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கொதித்து வந்திருக்கும். அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பாறை மீனை ஒன் பை ஒன்னாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக நம்ம கிளறி விட்டுட்டு நல்லா அந்த குழம்புலையே நல்லா டப் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா இதில் இந்த மீனில் வந்து அதிகமாக கொஞ்சம் மசாலா ஒட்டாது. அதனால் நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி கொதிச்சுட்டு கொஞ்சம் வெந்திருக்கும் மீன். இன்னும் கொஞ்சம் வேகணும், ஏன்னா அதில் சதை அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். ஏன்னா அதோடைய மீனுடைய இது எந்த ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். நல்லா டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு நான் வந்து இதை தான் வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். வேறு எதுவுமே நம்ம சைட் டிஷ்க்கு வைக்கலை. அதே வந்து நம்ம இந்த கிரேவியை திக்காக பண்ணிட்டோன்னா ஏதாச்சும் ஒரு கீரை கடைசலுக்கு, அதுவும் மெயினாக நம்மளுக்கு புளிச்ச கீரை இருக்குல்ல, அதோடு சேர்த்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஜபர்தஸ்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள்.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.